உங்களை ஆசீர்வதிக்கணும்னா முதல்ல உங்களை என்ன பண்ணுவாரு? இணைப்பார். எல்லாம் சொல்லுங்க, இணைப்பார். ஆமென். கர்த்தர் இணைத்ததை. சவுண்டா சொல்லுங்க, இன்னும் சவுண்டா, இன்னும் மறுபடியும். அப்ப கர்த்தர் என்ன பண்றாரு? இணைக்க வேண்டியதை இணைக்க வேண்டியவர்களோடு இணைக்க வேண்டிய இடத்துல He connects. எல்லாம் சொல்லுங்க, கனெக்ஷன்ஸ். ஆமென். ஆமா, கனெக்ஷன்ஸ், ரைட் கனெக்ஷன். எல்லாம் சொல்லுங்க, ரைட் கனெக்ஷன்ஸ். ஆமென். ரூத்தை நல்லா ஆக்கணும்னா கர்த்தருக்கு தெரியும், போவாசை வயல் நிலத்தோடு நான் அவளை இணைக்க போகிறேன். ஆமென். வேதவசனம் சொல்லுது, என்னைக்கு ரூத்து போவாசின் வயல் நிலத்திற்கு வந்து அதுல அப்படியே கனெக்ட் ஆனாலோ அன்னையிலிருந்து அவ வாழ்க்கை, ஆமென், அற்புதமாக மாற ஆரம்பித்தது. நான் சொல்றேன், ஒரு சரியான சபையோடு, சரியான தலைமைத்துவத்தோடு, சரியான தரிசனத்தோடு உங்கள் வாழ்வு இணைக்கப்பட வேண்டும். எனக்கு அவரை தெரியுன்றதில்லை, இணைக்கப்பட வேண்டும். இணைப்பிற்கு மூன்று காரியம். ஒன்று, உங்க தாலந்துகள் அங்கு பயன்படுத்தப்பட வேண்டும். உங்கள் நேரங்கள் அங்கு பயன்படுத்தப்பட வேண்டும். உங்கள் பணங்கள் அங்கு பயன்படுத்த வேண்டும். மற்ற நேரங்களில் பாருங்க, அதை பற்றிய பேச்சு சிந்தனையினால நீங்க நிரம்ப வேண்டும். அப்படி நிரம்பிட்டீங்கன்னா கேரண்டியா சொல்றேன், நீங்க கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறீங்க. ஆமென்.